அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தமிழ் புத்தாண்டு. குரோதி வருடம் முடிந்து விசுவாவசுங்கிற அற்புதமான ஆண்டு நாளைக்கு நம்ம ஆரம்பிக்குதுங்க. ஆங்கில புத்தாண்டோ தமிழ் புத்தாண்டோ நம்முடைய வாழ்க்கையில் வருஷப்பரப்பு அன்னைக்கு அந்த முதல் நாள் நம்ம எந்த விஷயம் பண்ணாலுமே அதனுடைய நற்பலன்கள் வந்து நமக்கு வருஷம் ஃபுல்லாக தொடர்ந்து இருக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் இந்த வருடத்துடைய முதல் நாளை நம்ம ஒவ்வொரு விஷயங்களும் நல்ல நல்ல விஷயங்களாக செய்யணும், நல்ல விஷயங்கள் நம்ம நினைக்கணும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் பெரியோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்படி நாளைக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம், உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயம். அதாவது இந்த வருடம் முழுக்க நீங்கள் எந்த விஷயம் நீங்கள் செஞ்சாலுமே தொட்டதெல்லாம் வெற்றி கிடைக்க இந்த ஒரு மந்திர வார்த்தையை நீங்கள் 3 முறை நாளைக்கு நீங்கள் காலையில் சொன்னாலே போதுங்க. அப்படிப்பட்ட அற்புதமான பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நாளைய தினம் பிறக்கின்ற தமிழ் புத்தாண்டு நம்முடைய வாழ்க்கையில் வருடம் முழுவதுமே நல்ல ஒரு குடும்ப ஒற்றுமை, சந்தோஷம், நல்ல ஒரு பணவரவு, நிம்மதி, அப்படி நல்ல ஒரு ஆரோக்கியம், எல்லா சகல ஐஸ்வர்யங்களும் கண்டிப்பாக கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் சார்பாக நாங்களும் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறோங்க. ஏன்னா இந்த புத்தாண்டு நம்ம இத்தனை நாள் கஷ்டப்பட்டு இருக்கோம். நம்முடைய எல்லா கஷ்டங்களும் வறுமைகளும் இந்த போன வருஷம், அதாவது நமக்கு இன்றைக்கி தான் கடைசி நாள், இன்னையோட எல்லாம் முடிஞ்சு போய் நாளைக்கு பறக்கிற ஒரு நாளாச்சும் நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமாக விடியலை ஏற்படுத்துகின்ற ஒரு நாளாக இருக்கும். எப்பயுமே நம்ம சொல்லுகின்ற பதிவுகள் எல்லாம் சொல்கிறோம். இது மாதிரியான விசேஷ நாட்களில் நம்ம குளிக்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதாவது நமக்கு வந்து காலையில் இப்படி குளிக்கிறப்ப நம்ம குளிக்கின்ற தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணியில் வந்து சில பொருட்கள் வந்து நம்ம சேர்த்து குளிச்சோன்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட அந்த கெட்ட கர்மாக்களாக இருக்கட்டும், பீடையாக இருக்கட்டும், தரித்திரம், இது எல்லாம் அந்த நெகட்டிவ்ஸு இது எல்லாமே ஒழியும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி நாளைக்கு நீங்கள் குளிக்க போகின்ற தண்ணீரில், அதாவது இதை நீங்கள் காலையிலே நீங்கள் கூட ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ காலையில் எந்திரிச்சு கண் முழிப்போம் பார்த்தீங்களா, கண் முழிச்சவுடனே கூட வீட்டில் இருக்க வந்து பெரியவங்க யாரோ ஃபஸ்ட்டு நம்ம அம்மாவோ அப்பாவோ யார் வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம். அதாவது ஒரு சின்னதான ஒரு பக்கெட்டில் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரே ஒரு பிஞ்சு கல்லுப்பு, எப்பயுமே சொல்லியிருக்கோம் கல்லுப்புங்கிறது எப்படிப்பட்ட நெகட்டிவ்ஸ், எதிர்மறைகள், கிளென்சிங், நம்ம உடம்பு ஃபுல்லாக கிளென்சிங், நமக்குள்ளே இருக்கக்கூடிய தேவையில்லாத அழுக்குகள் எல்லாமே வெளியேற்றுது. அப்படிப்பட்ட அந்த கிளென்சிங் பண்ணுறதுக்கு கொஞ்சோண்டு கல்லுப்பு அதில் போட்டுக்கோங்க. இதில் ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சள், அதாவது நம்முடைய வாழ்க்கையில் இந்த வருடம் முழுவதுமே நமக்கு நல்ல மங்களங்கள் இருக்கணும், ஐஸ்வர்யங்கள் இருக்கணும், சுப காரியங்கள், சுப விஷயங்கள், நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வாழ்க்கையில் நடக்கணுன்ட்டு ஒரே ஒரு பிஞ்சு மஞ்சள். இதோடு கூட சேர்க்கக்கூடிய மிக முக்கியமான பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா வேப்பிலை.
எல்லா இடமும் வேப்பிலை கிடைக்கிது. இப்போ வேப்பிலை கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் வேப்பிலை தவிர்த்தரலாம். ஆனால் வேப்பிலை கண்டிப்பாக அக்கம் பக்கம் ரோட் சைடில் எல்லா இடமும் கிடைக்கிது. ஒரே ஒரு குப்பு மட்டும் உருவி அந்த தண்ணீரில் கொஞ்சம் நேரம் போட்டுட்டு அந்த இது மூன்றுமே கலந்த தண்ணீரில் நீங்கள் குளிச்சு பாருங்களேன். வேப்பிலைங்கிறது இப்போ வரக்கூடியது அடுத்தது ஃபுல்லாக நமக்கு சம்மர் சீசன். நமக்கு இந்த உடல் தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகளாக இருக்கட்டும், வேறு ஏதாவது நமக்கு சருமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாமே நமக்கு சயின்டிஃபிக்காக வந்து அது வந்து நீக்கும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதே நேரம் ஆன்மீகத்தில் வேப்பிலைங்கிறது ஒரு அம்பாளுடைய அனுகிரகம் பெற்ற ஒரு மரம். அப்படிப்பட்ட அந்த மரத்துடைய இலைகள் நம்ம வருஷத்துக்கு முதல் நாள் நம்ம பண்ணுறப்ப நமக்கு அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் அந்த வருடம் முழுவதுமே கிடைக்குங்க. அதனால் குளிக்கின்ற தண்ணீரில் இந்த மூன்றே மூன்று பொருட்கள் மட்டும் சேர்த்து நீங்கள் குளிச்சு பாருங்கள். நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல அந்த நம்முடைய கெட்ட கர்மாக்கள்லாம் ஒழிஞ்சு தரித்திரங்கள் போய் நல்ல வாழ்க்கையில் நல்ல ஒரு புது ஒரு இதாக புது மனுஷனாக நமக்கு வந்து வாழ்க்கையில் நம்ம இருக்கலாம்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் சின்னதான இந்த ஒரு மாற்றத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம காலையில் கண் விழிச்சோனும் சரி, இல்லை குளித்ததுக்கப்புறமும் சரி, எப்போ வேணாலும் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லலாம். ஏன்னா காலையில் ஏந்திரிச்சோன்னா சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளுக்கு ஒரு அபரிதமான சக்தி இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி காலையில் ஏந்திரிச்சோன்னா நம்ம ஏற்கனவே நம்முடைய சேனலில் கொடுத்துருக்கோம், காலையில் கண் விழித்தவுடனே இந்த பொருட்களை பாருங்கள். ஏன்னா அந்த மங்கள பொருட்கள் நம் கண் வழியாக எந்த மங்கள பொருட்களை நம்ம பார்க்குறோமோ நமக்கு வருடம் முழுவதுமே அதனுடைய பலன்கள் கிடைக்குங்க. அப்படி உங்கள் வீட்டில் அந்த கனி வைக்கின்ற பழக்கங்கள் இதுவரைக்கும் நீங்கள் செய்யாமல் இருந்தால் கூட நீங்கள் சாஸ்திரத்துக்காச்சும் ஒரு 2-3 கனிகளையாச்சும் வச்சு நீங்கள் ஒரு தீபம் மட்டும் ஏற்றி உங்கள் குழந்தை, கணவர், வீட்டில் இருக்க எல்லாரையுமே அதை பார்க்க வச்சு பாருங்கள். அந்த வருஷம் எப்படி இருக்குது, எவ்வளோ நல்ல ரிசல்ட்டு கிடைக்குதுன்னு நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. அப்படி நீங்கள் காலையில் அந்த கனி பார்த்துட்டும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், குளித்ததுக்கப்புறமும் சொல்லலாம், இல்லாட்டி பெட்டில் ஏந்திரிச்சிட்டு நம்ம டக்குன்னு இப்படி உட்காந்துருப்போம் பார்த்தீங்களா, அந்த ஒரு நேரத்தையும் சொல்லலாம். இது எதை நம்ம சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆத்மார்த்தமாக ஒருத்தருடைய வாழ்க்கையில் குலதெய்வத்துடைய அனுகிரகம் இல்லாமல் எதுவுமே கிடையாது. குலதெய்வத்தை வேண்டி இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். அதாவது உங்களுக்கு வாழ்க்கையில் இந்த வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு என்ன நடக்கணும், எந்த விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு நடந்தால் நல்லாயிருக்கும். உதாரணத்துக்கு நிறைய பேர்த்துக்கு எங்கேயாவது ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கணும்னு நினச்சிக்குவாங்க, இல்லாட்டி நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், நம்முடைய மகளுக்கு திருமணம் ஆகணும், இப்படி எந்த விஷயங்கள் வேணாலும் இருக்கலாம். அப்படிப்பட்ட விஷயத்தை நீங்கள் மனசுக்குள்ளே நினைக்காம, மனசுக்குள்ளே நம்ம நினப்போம், ஆனால் வாய் விட்டு சொல்லணும். வாய் விட்டுட்டு நல்ல வேலை எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லணும். அப்போ சொல்லி முடித்த உடனே நீங்கள் சொல்லக்கூடிய மந்திர வார்த்தை ததாஸ்து. ததாஸ்து, ததாஸ்துனா அப்படியே ஆகட்டும்னு அர்த்தம்.
நம்முடைய வீட்டிலேயே நம்மை சுற்றி இந்த ததாஸ்து தேவதைகள் எப்பயுமே சூழ்ந்திருப்பாங்களாம். நீங்கள் நல்லது பேசினாலும் சரி, கெட்டது பேசினாலும் சரி, அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்கன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் வீட்டுக்குள்ளே நல்ல மங்கள வார்த்தைகள் பேசுங்க, நெகட்டிவாக பேசாதீங்க. நம்ம சனியன்னேன்னு திட்டுறது குழந்தைங்களை, இல்லை நீ எங்கே உருப்பட போகிற அப்படின்னு சொல்கிறது, அப்படி தகாத வார்த்தைகள் நாளைக்கு இந்த நெகட்டிவான வார்த்தைகள் உங்கள் வாயிலிருந்து வரவே கூடாதுங்க. ஏன்னா வருடத்துடைய முதல் நாள் நம்ம பேசுகின்ற வார்த்தைகள் வந்து ரொம்ப நல்ல நல்ல வார்த்தைகளாக பேசி பாருங்கள், வருஷம் ஃபுல்லாகவே நமக்கு நல்லதாக இருக்கும். நிறைய பேர் நான் எப்படி இருக்கீங்க நம்ம கேட்போம், ஆனால் என்ன எப்போ பார்த்தாலும் கஷ்டம்தான் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னாலும் அந்த ததாஸ்து தேவதைகள் வந்து ததாஸ்துன்னு அப்படியே சொல்லிட்டு அப்படியே நடக்கட்டும்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதனால் எதுவுமே நெகட்டிவாக பேசாமல் யார் கேட்டாலும் நம்ம நல்ல சந்தோஷமாக இருக்கோங்கிற அந்த வார்த்தைகள், பேசுகின்ற வார்த்தைகளை சின்ன சின்ன மாற்றத்தை இந்த வருஷத்துலேருந்து நீங்கள் கொண்டு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லாமே நல்ல பாசிட்டிவாக மட்டும்தாங்க நடக்கும். அப்படி நாளைக்கு உங்கள் மனசுக்குள்ளே என்ன வேணுமோ அதை உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வேண்டி இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் காலையில் ஏந்திரிச்சோன்னு நீங்கள் சொல்லுங்கள். இது மாதிரி எனக்கு இந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 3 முறை நம்ம ஒவ்வொரு முறையும் நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னப்ப ததாஸ்து, திருப்பி இதே மாதிரி மனசுக்குள்ள நீங்கள் நல்ல வேலை கிடைக்கணும்னு சொல்லிட்டு திருப்பி ததாஸ்து, அப்படி ததாஸ்துங்கிற வார்த்தையை ஏந்திரித்ததுமே 3 முறை நாளைக்கு நீங்கள் உச்சரிக்கிறப்ப கண்டிப்பாக இந்த வருடம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல வருடமாக, ஒரு சுப வருடமாக நிச்சயமாக இருக்கும். நீங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் நினச்சி நம்ம வேண்டுறோமோ, எந்த விஷயங்களாம் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே ததாஸ்து தேவதையாலே கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இந்த ஒரு தேவதையுடைய அனுகிரகம் இருந்தாலே போதுமா, நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு நல்ல பல பல மாற்றங்கள், பல பல நல்ல நல்ல விஷயங்கள் வருடம் முழுவதுமே தொடர்ந்து இருக்குங்க. நிறைய பேர் இந்த பதிவை நீங்கள் தாமதமாக தான் பார்ப்பீங்க. அப்போ காலையில் மட்டும் தான் சொல்லணுமா, மாலை நேரத்தில் சொல்லக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் வரும். நாளைக்கு சித்திரை மாதத்துடைய முதல் நாள், நாளைக்கு முழுக்க முழுக்க எப்போ வேணாலுமே இந்த ஒரு மந்திரத்தை உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் மனசில் வச்சுட்டு நீங்கள் 3 முறை ததாஸ்து தெய்வதை மட்டும் நீங்கள் சொல்லி கூப்பிட்டு பாருங்கள். நிச்சயமாக இந்த வருடம் முழுக்க நீங்கள் எந்த விஷயங்கள் நீங்கள் வாழ்க்கையில் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை வந்து நீங்கள் ஆரம்பித்து பாருங்கள். நிச்சயம் தொட்டது எல்லாமே வெற்றி மேல் வெற்றி கிடைக்குங்க. அதனால் நம்பிக்கையோடு இந்த ஒரு மந்திரத்தை நிச்சயம் நாளைக்கு சொல்லுங்கள். வாழ்க்கையில் வருடம் முழுக்க என்றைக்குமே நல்லது மட்டுமே நடக்கும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்துடைய பெயரை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. பார்க்குற மற்றவங்களுக்கும் இது நல்ல ஒரு இறை ஆன்மீகத்துக்கு ஒரு உந்துதலாக இருக்குங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.